AGS Astro Energy Power Systems வழங்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் எம்ஜி சுபாஷினி. இந்த வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வரப்போகுது. மே 1, 1/5/2024 வருஷம் குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி நம்ம எல்லாரும் ரொம்ப விருப்பமா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு இல்லைங்களா? நம்ம சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் இடம் மாறுவாரு. அவருடைய இடம் மற்றும் அவங்க பாக்குற பார்வையை வச்சு நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத தீர்மானிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு கல்யாணம், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் சார், இடம் வாங்கணும், குழந்தைங்க படிப்பு, எல்லா ஒரு சுப விஷயங்களையும் கணிக்கிறவரு நம்ம சுபகிரகமான குரு பகவான். அவரு இருக்கிற இடத்தையும் அவர் பார்க்கிற பார்வையும் வச்சு நமக்குடைய வாழ்க்கைகள் எந்த அளவுக்கு ஏற்றம் அடையுது, எந்த அளவுக்கு இறக்கம் அடையுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய பார்வையினால நம்மளுடைய வாழ்க்கைய வளமாவும் ஆக்குவாரு. அதே நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்மளை சமன்படுத்துற ஒரு கிரகமாவும் இருப்பாரு. கிரகங்கள்லயே சுப கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுறவர் இவர்தான். இவர் வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயர்வாரு. இப்போ ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிற நம்ம இந்த குரு பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லா செய்ய போறாரு, அதே போல நம்மளை எந்த அளவுக்கு ஒரு மேல்நிலைக்கு கொண்டுட்டு வர போறாரு, நம்ம வீட்டுல இனி அடுத்து குழந்தை சத்தம் கேக்குமா, கெட்டி மேல சத்தம் கேக்குமா, புது வீடு வாங்க போறோமா அப்படிங்கிற ஆவலோட நிறைய பேரு காத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு பதில் தரும் விதமாக இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். மகர ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி வந்தாச்சு. மே 1, 2024. ரொம்ப ஹாப்பியா அது ஆவலா வரவேற்கிறதுக்கு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியும். இப்போ அந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசி 5ஆம் இடத்திற்கு குரு வர்றாரு. குரு 5ஆம் இடத்திற்கு வர்றது எந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பரான ஒரு லைஃப் அமைய போகுது அப்படிங்கறத பத்தி நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப மகர ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு குரு வந்திருக்கிறாரு. 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கேக்குறப்பயே ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க சார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன் நீங்களும் சூப்பரா தான் சொல்ல போறீங்க அப்படின்ட்டு. எப்படிங்க சார் இருக்கும் மகர ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி?
மகர ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல குரு இருந்தாவே அஞ்சுங்கிறது என்ன? பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய இடம், தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். தெய்வத்தை பத்தி சிந்தனை அதிகமா இருக்கும். பூர்வ புண்ணியத்துடைய குலதெய்வத்தை பத்தி தேடல்கள் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து தெய்வீக சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து அஞ்சாம் இடத்தை குறிக்கும். இப்ப வந்து நிறைய பேர் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருந்தா என்னென்ன யோகம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அஞ்சாம் இடம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு அஞ்சாம் இடம் மெயினா இருக்குங்க. நம்ம வம்சாவளியா இருக்கக்கூடிய சாபத்தை நீக்கக்கூடிய இடமும் அஞ்சாம் இடம் தான் இருக்கும். இப்ப நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல வந்து போய் பரிகாரங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? என்னடா எந்த பரிகாரம் பண்ணாலும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இப்ப கரெக்டான இடம் தெரியும். ஓ, ஏன்னா அந்த தெய்வீக சக்தி வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டு. அந்த குருன்னாவே அந்த அஞ்சாம் இடத்தை குறிக்கும் போது அந்த தெய்வீக சம்பந்தப்பட்டது வந்துடும். பூர்வ புண்ணியத்துடைய குலதெய்வத்துடைய அனுகூலம் அங்க கிடைக்கும் போது நமக்கு அந்த தெய்வ சக்தி யார் வர வைப்பா, யார் மூலியமா நமக்கு அந்த தெய்வ பவர் கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் நிறைய ஆர்வம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்ப இவ்வளவு நாள் தேடல்ல இருந்தாலும் இப்ப வந்து புதுசா வந்து இந்த தெய்வத்தை பத்தியான சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். தெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்குது, பூர்வ புண்ணியங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க சார். ஒரு குட்டி டவுட்டுங்க. இப்ப வந்துட்டு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பேத்துக்கு குலதெய்வம் ஆகட்டும், இல்லாட்டி நம்ம இஷ்ட தெய்வம் ஆகட்டும், அவங்களோட அருள் கிடைக்கிறதுலயோ இல்லாட்டி அந்த கோயிலுக்கு போறதுலயோ நிறைய தடங்கல்கள் இருக்குங்க சார். குறிப்பா நம்ம குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த குலதெய்வமே எதுன்னு தெரியாமலும் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல தெரிஞ்சிருந்தும் போக முடியாம நிறைய பேர் இருக்காங்க சார். அதுக்கு என்னங்க சார் பண்ணலாம்?
இப்ப வந்து தெரிஞ்சிருந்து போக முடியாம இருக்கிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா அங்க தெய்வ சக்தி இல்லாம இருக்கும். ரெண்டாவது, நமக்கு எப்ப பார்த்தாலும் அந்த நமக்கு கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலன்னா அந்த நெகட்டிவா இருப்பாங்க. இப்ப இந்த ரெண்டுமே நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்துகிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு சரியான அந்த தெய்வ பவர் வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அதே வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு இன்னலா இருக்கும். நம்ம இத்தனை கோயிலுக்கெல்லாம் போறோம், ஆனா நமக்கு இன்னும் எதுவும் நடக்க மாட்டேங்கிற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் வந்து எதனால நடக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த தெய்வ பவர் வரும்போது உணர்த்தும். இப்ப அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது மகர ராசிகளுக்கு, இங்க இங்க இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு கரெக்டா சென்டென்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அங்க பவர் இல்லைன்னா, நெகட்டிவ் ஆக்டிவேஷன் இல்லைன்னா அந்த இடத்துல வந்து இப்ப அவங்க வீட்டுல வந்து அந்த நெகட்டிவ் ஆக்டிவேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சிந்தனைகள் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவான சிந்தனைகள் மாறிக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த நெகட்டிவான சிந்தனைகளை மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த குரு வந்து அஞ்சுல இருக்கிறாரு. அப்ப அஞ்சுல இருக்கும்போது அவங்க வீட்டுல வந்து யாருக்காவது மேரேஜ் பண்ணி குழந்தை இல்லாம இருந்துச்சுன்னா அந்த குழந்தை ஏன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிக்குள்ள உள்ள போவாங்க. அந்த ஆன்மீகத்துக்குள்ள உள்ள போவாங்க. இல்ல உண்மையிலேயே ஆன்மீகம் உண்மைதான், இப்ப நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம எடுத்தோம், சக்சஸ் ஆகல. அப்ப நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், ஏன் சக்சஸ் ஆகலைங்கிற ஒரு என்கொயரி வருது இல்லையா? அப்ப டாக்டர்கிட்ட எல்லாருமே டாக்டர்கிட்ட தானே இருக்கும், அப்ப அவர் ஏன் செய்ய முடியல அப்படிங்கும்போது அப்பதான் அவங்க உணர்வாங்க, ஓ இது டாக்டரை மீறி ஒரு தெய்வ சக்தி இயங்குது, அந்த தெய்வ சக்தி எங்க இருந்து கிடைக்கும், யார் மூலியமா கிடைக்குங்கிற ஒரு தேடல் எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த தேடலை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
உண்மைதாங்க சார்.
நிறைய பேர் வந்துட்டு குழந்தை பாக்கியம் இப்போ நிறைய பேத்துக்கு கிடைக்கிறதோ தாமதமாகறதோ வந்துட்டு நிறைய இப்போ ரீசன்ட் டேஸ் நம்ம பாக்குறோம். டாக்டர்ஸே எவ்வளவோ கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாலும் நிறைய பேத்துக்கு குழந்தை வாய்ப்புங்கிறது இன்னும் ஒரு எட்டா கனியாகத்தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து ட்ரீட்மெண்ட்டை தாண்டியும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கிற டேப்லெட்டுக்கும் கிரகங்களுடைய நம்ம உடம்புல கிரகங்களுடைய நகர்வுகளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களாங்க சார்?
கண்டிப்பா சம்பந்தம் இருக்குங்க. எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம டாக்டரை நம்பி நம்ம போய் அந்த நம்பிக்கையோட தான் நம்ம அவங்க கொடுக்குற மெடிசனை சாப்பிட்றோம். அந்த நம்பிக்கையில தான் நம்ம அந்த மாத்திரையை சாப்பிட்றோம். அது வந்து பொதுவாக நம்பிக்கையின் விஷயத்துல தான் அந்த மாத்திரையை சாப்பிட்றோம். அந்த டாக்டர் கொடுக்குற மாத்திரை சாப்பிட்டு நமக்கு கிடைக்கலைங்கும் போது ஃபீலிங் ஆகுது. அப்போ வந்து தெய்வத்தை நினைக்கிறோம். நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் ஓ நமக்கு தெய்வ சக்தி நம்மளை மீறி இயங்குது அப்படிங்கும் போது நமக்கு தோணும். அப்போ அந்த தெய்வ பவர் நமக்கு வழிவிட்டா தான் டாக்டர் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் மூலியமா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட் போகாமையே சில பேர்த்துக்கு கிடைக்கும். அப்போ அது என்ன காரணம் அப்படின்னா, இயற்கையிலேயே அவங்களுக்கு தெய்வ பவர் இருக்கும். அந்த 5ஆம் இடத்துக்கு கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா அந்த தெய்வ சக்தி அவங்களுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து தடை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், அதனால கிடைக்காம இருக்கும். 5க்கு 5ஆம் இடத்துல அந்த இப்போ மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல அந்த குரு இருக்கிறதுனால இப்ப அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டு தான் போவார். அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு கோயில்களுக்கெல்லாம் போயிட்டே வந்துகிட்டு இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெய்வ பவர் இயற்கையிலே இருக்கும். இந்த 5ஆம் இடத்துல அந்த தெய்வ பவர் வந்து அதிக யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த 5ஆம் இடம். அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்களா, அந்த தெய்வம் ஏதோ ரூபத்துல வந்து அந்த தெய்வ சக்தி அங்க கொடுத்துரும். அப்ப கொடுக்கும் போது அவங்களுக்கு இயற்கையிலே குழந்தை கிடைச்சிருக்குங்க. எத்தனை பேத்துக்கு அந்த மாதிரி கிடைச்சிருக்கு. அப்ப எதுக்குமே வந்து அந்த தெய்வத்துடைய ஆற்றல் வந்து கண்டிப்பா நமக்கு வேணுங்க.
ரொம்ப சரிங்க சார். பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? 5ஆம் இடத்துல நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் நமக்கு இப்ப வந்து வழித்தோன்றலா வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே போல முன்னோர்கள் செய்த பாவங்கள் நம்மளுக்கு சாபங்களா வருங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? அப்படி வர்றப்போ நம்மளுடைய வாழ்க்கையானது எந்த நிலைக்கு தள்ளப்படுது?
இப்ப மகர ராசிக்காரங்க இப்ப நான் ஒரு மகர ராசிக்காரங்களுக்கு சொன்னேன், இதே இன்னொரு மகர ராசிக்காரங்களுக்கு அதே மாதிரி இருக்குமானா அந்த மகர ராசிக்காரர் சாபத்துல இருப்பாரு. இப்ப வந்து பூர்வ புண்ணியங்கிறது வந்து ஆக்டிவேஷன் இல்லாம இருப்பாரு. அப்ப அவருக்கு எப்படி நன்மை நடக்கும்? எப்பயுமே வந்து அந்த குரு வரும்போது அந்த குரு இருக்கிற இடத்த வந்து பாக்குற இடம் இருக்கிற இடத்தெல்லாம் குரு நன்மை செய்யறவர் தான். அப்ப அந்த குருவுடைய பார்வையினால நமக்கு நன்மை கிடைக்குமா, குரு இருக்கிற இடத்துல நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம், ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கிரகங்கள் வந்து எங்க அந்த எனர்ஜி பவர் அதிகமா இருக்குதோ, இப்ப அந்த குரு 5ஆம் இடத்துல இருக்க பவர் அதிகமா இருக்கிற மாதிரி நமக்கு எங்க எங்க நமக்கு பிளாக்கா இருக்குதோ, எங்க எங்க நெகட்டிவா இருக்குதோ அந்த இடத்த பூரா நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்ப அந்த பவரை கொடுக்கணும், அந்த இடத்துக்கு வந்து நம்ம பவரை கொடுக்கணும். அப்ப எந்த இடத்துக்கு நம்ம பவரை கொடுக்கணும்னா மறைமுகமா கிரகங்கள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த கிரகத்தை வந்து நம்ம பவர் கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப அந்த சாபங்கள் தொடரும். இப்ப ஏன் ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவங்க நிறைய கோயில்கள் போயிருப்பாங்க, தானங்கள் பண்ணியிருப்பாங்க, அந்த முன்னோர்கள் சாபங்களை வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். அதை நிவர்த்தி பண்றதுக்காக நிறைய தான தர்மங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்து நடக்கல அப்படிங்கிறது எதனால நடக்குதுன்னா, அது வம்சாவாளியாவே அந்த சாபத்தின் தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன தெரியும்னா, வசதிகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு சாபத்தை பத்தி பெருசா நினைச்சுக்க மாட்டாங்க. கோயிலுக்கு போவாங்க, வருவாங்க, அப்படியே மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவாங்க. அது ஒண்ணு மட்டும்தான் தெரியும். ஆனா சாபங்கிறதுக்கு வந்து கணக்கு இல்லை, அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஆனா கிரகங்களுக்கு வந்து கணக்கு இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, சூரியங்கிற ஒரு கிரகம் 7 வருஷம் நடக்கும் தசை. சூரியங்கிறது வந்து 6 வருஷம் சூரிய தசை. அந்த 6 வருஷத்துல 9 கிரகங்களுடைய புத்தியும் நடக்கும். இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த 6 வருஷத்துக்குள்ள அந்த கிரகங்களுடைய வேலை முடிஞ்சிரும், அந்த கிரகத்துடைய திசையும் முடிஞ்சிரும், அந்த புத்தியும் முடிஞ்சிரும். ஆனா சாபங்கிறது அப்படி இல்லை, வம்சாவளியா தொடர்ந்து வந்து அந்த சாபம் எங்கெங்க தாக்குமோ அங்கங்க தாக்கும். நம்ம ஜெனரேஷன்ல நம்ம பார்க்கலாம், நம்ம பிள்ளைகளை தாக்கும். நம்ம அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணலைன்னா நம்ம பிள்ளைகளுடைய இதுல கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா நம்ம அதை அனுபவிக்கலைன்னா, நம்ம ஏன் அதை அனுபவிக்கலைன்னா, கிரகங்கள் பலமா இருக்கும்போது நம்ம வசதிகள் இருக்கும், அப்ப நமக்கு அது தெரியாது. அப்ப நம்ம குழந்தைய கட்டி பொண்ணை வந்து ஒரு இடத்துக்கு கட்டி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதன் மூலமா நம்மளோட நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி நமக்கு பல சாபத்தை ஏற்படுத்திடும். இப்படித்தான் சாபங்கள் வந்து நிறைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அதைத்தான் நம்ம வந்து அதை ஆக்டிவேஷன் பண்ணி அந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் கிடைக்கணும். அந்த சாபத்துக்கு உண்டான மருந்து எங்க அப்படின்னு சொன்னா, இது நாள் வரையிலும் ராமேஸ்வரம், கொடுமுடி, இந்த மாதிரி பவானி கூடுதுறைங்கிற வந்து கோயில்களுக்கு மக்கள் வந்து சும்மா நார்மலா போறாங்க. அதுக்கு பவர் கொடுத்து அந்த ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சாதான் அந்த பவருங்கிறது என்ன, அந்த சாபத்துடைய தாக்கம் உடம்புல இருந்தும் வீட்டுல இருந்து வெளியில போனா தான் அவங்களுக்கு அதுக்கு உண்டான விமோச்சனமே கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்துங்க.
மகர ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கெட்டி வேலை சத்தம் வீட்டுல கேட்க போகுது, அதே போல முன்னோர்கள் சாபமும் நீங்க போகுது அப்படின்லாம் நிறைய சொன்னாரு. ஆனா அதுக்கான தடைகளும் இருக்குது. அந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆக்டிவேஷன் சார் கிட்ட இருக்குது. கீழே ஸ்க்ராலிங்ல போல நம்பர்ல சாரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தடைகளா இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு சார் கண்டுபிடிச்சு சொல்லுவாரு. அதற்குரிய நவரத்னங்களும் நீங்க பண்ணிக்கலாம். அதே போல பவர் பாக்ஸ் இருக்குது, அதையும் நீங்க வாங்கி உங்க வீட்டையும் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். இனி வரக்கூடிய அடுத்த எபிசோடுல அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்க்கலாம். நன்றி நேயர்களே, வணக்கம்.
நேயர்கள் வந்து நீங்க இப்ப இந்த வீடியோல பார்க்கும்போது நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும், எந்த ஸ்டேட்ல, எந்த மாநிலத்துல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும், வெளியூர்ல இருந்தாலும், வெளியூர்ல இருக்கிறவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமா நான் இங்க இருந்து ஆக்டிவேஷன் பண்ணி அவங்களுக்கு உண்டான ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சு அதுக்கு உண்டான மெட்டீரியல் நம்ம அவங்களுக்கு அனுப்புறோம். அந்த மெட்டீரியல் வச்சுட்டு ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்குது. அது கண்டிப்பா 100% சக்சஸ் கிடைக்குதுங்கிறத வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தான் அதை ஆக்டிவேஷனுங்கிறத ஒரு மூமெண்ட்டை வந்து புதுமையா நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம பழசவே பார்த்து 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 போறதை காட்டில இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து ஆக்டிவேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.